ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் விதமாக மைசூரில் ஒரு 6 நாள் பயிற்சி வகுப்பு நடந்தது. இதில் அங்கே இருக்கக்கூடிய MSME நிறுவனங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் இந்த மாதிரி ஏற்றுமதி சம்மந்தமாக பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி, மத்திய அரசு அதிகாரி கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. அவர் பேசின விஷயத்தை தான் வந்து நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதை பற்றி விரிவாக ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கிளே எழுதியிருக்காங்க. அவர் பேசுனது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம பல பயிற்சிகளை வந்து கொடுக்குறோம். ஆனால் இதில் பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்க, அதாவது இந்த பயிற்சி பார்த்திங்கன்னா 6 நாள் நடக்குது, ப்ளஸ் அதுக்கு பணம் வேறு கட்டுறாங்க. ஸோ அந்த பணம் அவங்களோட மதிப்புமிக்க நேரத்தெல்லாம் செலவு பண்ணி இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களில் 100ல் 70 பேர் வந்து ஏற்றுமதிக்கான முன்னெடுப்பு எதுவுமே எடுக்கிறது இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இதே வருத்தம் எனக்கும் உண்டு. நான் வந்து ஏற்றுமதி பயிற்சி கொடுக்கும்போது, இ-காமர்ஸ் பயிற்சி கொடுக்கும்போது நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. ஆனால் அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு கம்மியான பர்சன்டேஜே வந்து அது சம்மந்தமான டவுட்டு கேட்குறாங்க. இதுலேருந்தே எனக்கு தெரியுது, நான் ஒரு 50 பேருக்கு பயிற்சி கொடுத்து கொடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து நான் மானிட்டர் பண்ணுவேன். அடுத்து ஒரு மாதம் 2 மாதத்தில் இந்த 50 பேர்லேருந்து எத்தனை பேர் நமக்கு கால் பண்ணி டவுட் கேட்குறாங்க. ஏன்னா சந்தேகம் வராமல் 100% வந்து யாராலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு இதுக்குள்ளே ட்ராவல் ஆகும்போது தான் உங்களுக்கு பல சந்தேகம் வரும். ஸோ சந்தேகம் வரும்போது என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கால்ஸை வச்சே நான் டிசைட் பண்ணிவிடுவேன், எப்படியும் ஒரு 20-30% தான் வந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க, சார் இப்போ நான் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டேன், வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க, ட்ரைனிங் எடுத்திருப்பேன், இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டேன், நான் ஐ கோடு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் அப்டேட் கொடுப்பாங்க. அது ஒரு ஆறுதலான விஷயமா இருந்தால் கூட, ஆனால் இந்த பெர்சன்டேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலமாக இந்த ஏற்றுமதி தொழிலில் இருக்கிறேன். நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். கம்பெனியில் வேலைக்கு வருவாங்க, நாள் சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க, சைக்கிளில் வருவாங்க, நடந்து வருவாங்க. அவங்க எல்லாரும் BMWலையும் பென்ஸ் கார்லேயும் போகிறத நான் இன்றைக்கும் பார்த்துட்ருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே தொழில்னால் எக்ஸ்போர்ட் தொழில் தான். இதை எனக்கு 100% கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும். நானே கூட திருப்பூருக்கு வேலைக்கு வந்தவன் தான். நான் இன்றைக்கி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறேன் அப்படின்னா என்னோடய வாழ்க்கையை ஒரு உதாரணமாக சொல்ல முடியும். அதனால் இதில் வந்து எடுத்த உடனே வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. நாம் தொடர்ந்து முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளில் கலந்துக்கும் போது எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன, அந்த ரிஸ்க்கை தவிர்த்து நாம் எப்படி ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றதான் நாம் கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். என்ன பொருள்னாலும் ஏற்றுமதி பண்ணலாம். நீங்கள் தக்காளி ஏற்றுமதி பண்ணாலும் சரி, இல்லை வைரம் ஏற்றுமதி பண்ணாலும் சரி, அதுக்கு பையர் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு வழிமுறையும் என்னோடய கோர்ஸில் இருக்கும். அதை தாண்டி நாம் பிரச்சனைன்னு எங்கே சந்திக்கும் அப்படின்னா பையரோட பேமெண்ட் டேர்மில், கரெக்டான பேமெண்ட் டேர்மில் கரெக்டான ECGC coverage எடுத்து அதன்படி ப்ராப்பராக எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நமக்கு நஷ்டமே ஏற்படாது.
ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதைத்தான் வந்து பயிற்சியில் வந்து சொல்லிக் கொடுக்கும். அந்த மைசூர்லேயும் அவர் வந்து, அவர் பேர் திரு நாகேஷ், அவரும் வந்து அதை தான் சொல்லியிருக்கிறார். இந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா நஷ்டம் ஏற்படாமல் நீங்கள் ஏற்றுமதி தொழில் பண்ணலாம். ஆனால் ஏற்றுமதி தொழிலுக்கு நான் வந்து கற்றுக்கணும்னு வரக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் அந்த தொழிலை முன்னெடுக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான பர்சன்டேஜாக இருக்குன்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டிருக்காரு. அதே வருத்தம் தான் எனக்கும். நானும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏற்றுமதி தொழிலுக்கான முன்னெடுப்பு எடுங்க. நீங்கள் ஏதோ ஒரு வேலையில் இருப்பீங்க, இருங்க, ஒரு அந்த வேலையை தொடர்ந்து பாருங்கள், அந்த பிஸ்னஸை தொடர்ந்து பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுமதிக்கான ஸ்டெப்ஸை அதிகப்படுத்திட்டே இருங்க. ஒரு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு பொருளை தேர்ந்தெடுங்க, லைசன்ஸ்லாம் எடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருளுக்கான பையர் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. சில ஃபெயிலியர் வரத்தான் செய்யும். இந்த ஃபெயிலியர்லாம் என்னோடய லைஃப்பில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் 10%னா ஃபெயிலியர் 90%. என்னோடய லைஃப் மட்டும் இல்லை, எந்த ஒரு தொழில் முனைவரையும் நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, பிஸ்னஸில் பெரிய அளவில் சக்சீட் ஆனவங்களை கூப்பிட்டு கேளுங்க, பர்சன்டேஜ் இப்படி தான் இருக்கும். ஃபெயிலியர் தான் அதிகமாக இருக்கும், சக்ஸஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் அது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அந்த 10% சக்ஸஸ் வந்து அவங்கள உயர்த்தியிருக்கும். அதனால் ஃபெயிலியர் வரத்தான் செய்யும். ஃபெயிலியர் ஆயிடுச்சே, எனக்கு பையர் கிடைக்கலையே, எனக்கு சரியான பொருள் கிடைக்கலையேன்னு சொல்லி வெக்ஸ் ஆகி அதை விடாமல் அதை பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிட்டு தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு சின்ன சாம்பிள் ஆர்டர் கிடைக்கும், அதுக்கடுத்து அந்த ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கை தரம் வந்து பெரிய அளவில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏற்றுமதி தொழிலுக்குன்னு பணம் கட்டி ஒரு 22 நாள் என்னோடய பயிற்சியில் கலந்துக்கிட்டு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கடுத்து அதை அப்படியே விடாமல் அதை அப்படியே தொடர்ந்து அதனோட ட்ராவல் பண்ணுங்கள். டெஃபினட்டாக சக்ஸஸ் இருக்கும். அந்த சக்ஸஸ் நாளைக்கே கிடைக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல முடியும்.